வணக்கம், இது Chettinad Cattle Farms காரைக்குடி. பதிவு தேதி மார்ச் 9, 2025. நமது பண்ணைக்கு இன்றைய புதுவரப்பாக வந்திருப்பது நிறைய பேர் கேட்டிருந்த நிறம், நிறைய பேர்த்துக்கு பிடித்தமான நிறம் செவலை நிறத்தில் குறிப்பிட்ட சில தனி அம்சங்களுடன் 2 வயதாகக்கூடிய அழகான சுழி சுத்தமான நல்ல நீளமான வால் அமைப்புள்ள அழகான கிடேரி கன்று விற்பனைக்கு வந்துள்ளது. இது ஒரு நாட்டு குட்டை ரக கிடேரி கன்று. சுழி சுத்தம், குணம் நல்ல குணம், லேசான அளவில் உடல் கூச்சமும் மடிக்கூச்சமும் உள்ளது. ஆனால் தேவையான கால அவகாசம் கொடுக்கும்போது நம்மோடும் நன்றாக இணங்கி பழகக்கூடிய தன்மையில் உள்ளது. நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட கிடேரி கன்று இது. இதனுடைய சிறப்பு அம்சங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மூக்கு, இரு கொம்புகள், கால் குழம்பு, 4 கால் குழம்புகள், இதனுடைய உறுப்பு, ஆசனவாய், வால்முடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செவலை நிறத்திலேயே இருக்கும். நிறைய செவலை பசுக்கள் பார்த்துருப்போம். நம்ம சொன்ன அனைத்து அம்சங்களும் முழுவதுமாக செவலை நிறத்தில் வருமாங்கிறது சந்தேகம்தான். அந்த மாதிரி அனைத்து அம்சங்களும் நிறைந்த அழகான ஒரு குட்டை ரக 2 வயதாகக்கூடிய கிடேரி கன்று விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த கன்று உங்களுக்கு பிடித்திருந்தால் ஸ்க்ரீனில் எங்களுடைய தொடர்பு எண் கொடுத்துருக்குறோம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு பக்கத்தில் நம்மளுடைய பண்ணை அமைஞ்சிருக்குது. எங்களுக்கு தொடர்பு கொண்டு விலை விவரங்கள், மற்ற விவரங்கள், போக்குவரத்து விவரங்கள் எல்லாம் பேசி தெரிந்து கொண்டு உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் இந்த அழகான நாட்டு குட்டை ரக செவலை நிற நல்ல அம்சமான முகலட்சணமான கிடேரி கன்றை எங்ககிட்ட இருந்து வாங்கி வளர்த்து பயன்பெறுங்கள். இதுபோல் தொடர்ந்து சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்த குட்டை இன பசுக்கள், கன்றுகள், பால் மாடுகள், சினை மாடுகள் நிறைய நம்மளுடைய யூடியூப் சேனலில் தொடர்ந்து விற்பனைக்கு பதிவு வச்சுக்கிட்டே இருக்கிறோம். நிறைய வரவேற்பு மக்களிடமிருந்து கிடைத்து வருகிறது. உண்மையிலேயே மன சந்தோஷமாக இந்த தொழிலை இப்போது செய்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து நிறைய பதிவு வச்சுக்கிட்டே இருப்போம். நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கோங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை இதே போல் எப்போதும் கொடுங்க. நல்ல நல்ல சுழி சுத்தமான வளர்ப்புக்கேற்ற நிறைய பசுக்களை உங்களுக்கு கொடுக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். தொடர்பு கொள்ளுங்கள், வாங்கி பயன்பெறுங்க. நன்றி.